அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
டேய், மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Hello.
என்னையா? என்ன என்ன உள்ள உள்ளதுக்கு பேசாம இரு.
உள்ள போகணும். ஓ, உள்ள விட மாட்டேன்னு சொல்லியா? அதுக்காக ஏன் அடிக்கிற?
நீ தலைகீழா நின்னாலும் சரி உன்னை உள்ள விட மாட்டேன். உன்னை உள்ள விடக்கூடாதுன்றதுக்காகவே எக்ஸ்ட்ரா டைம் வாங்கி வேலை செய்ய தெரியுமா? போ போ போ.
கங்கணமே கட்டிட்டியா? ம். ஏமா ஏமா, என் ஒய்ஃப் பிரசவத்துக்காக உள்ள இருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சா என்ன ஏதுன்னு தெரியல. இவ வேற உள்ள விட மாட்டேங்கிறாமா.
யோ, போயா, தொடாதய்யா,
ஏமா ஏமா பிளீஸ். ஏமா, நான் அதுக்காக சொல்லணுமா, என் ஒய்ஃப் வலியால ரொம்ப துடிச்சுக்கிட்டதா சொன்னாங்க. இந்த வாட்ச்மேனும் லஞ்சம் வாங்க மாட்டேங்கிறா. நீங்களாவது ஏமா அதுக்காக சொல்லணுமா, நீங்களாவது கொஞ்சம் பார்த்து.
பேசாதே, எனக்கு கெட்ட கோவம் வரும். அப்புறம் என் வாயில வண்ண வண்ணமா வந்துரும். போயா,
ஏம்மா என்னது இவங்க வேற? ஐயோ ஏம்மா ஏமாம்மா, என் ஒய்ஃப் உள்ள இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு
நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
டாக்டர் வந்துட்டாரு. வணக்கம் சார். டாக்டர் சார், நர்ஸு கிட்ட கேட்டாலும் ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. என் ஒய்ஃப் பிரசவத்துக்காக உள்ள இருக்காங்க. குழந்தை பிறந்துருச்சா இல்லையான்னு ஒண்ணுமே தெரியல சார்.
அவசியம் தெரிஞ்சுக்கணுமா?
ஆமா சார்.
இன்னொரு தடவை உன் பொண்டாட்டியை பத்தி ஏதாவது கேட்ட
டாக்டர் ஆகணும்னு நினைச்சேன், வார்டு பாயாவே ஆகிறேன்.
அண்ணே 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 அண்ணே, என் ஒய்ஃப் பிரசவத்துக்காக உள்ள இருக்காங்க.
நீயா
குழந்தை பிறந்துருச்சா இல்லையான்னு எனக்கு ஒண்ணுமே தெரியலண்ணே. யாரை கேட்டாலும் திட்டுறாங்க, டாக்டரை கேட்டாலும் திட்டுறாங்கண்ணே.
ஏன் திட்ட மாட்டாங்க? இல்ல ஏன் திட்ட மாட்டாங்க? என்ன தலை பிரசவத்துக்கு பொண்டாட்டிய உள்ள விட்டுட்டு புருஷங்கார வெளியே அல்லாடுற மாதிரி அல்லாடுறிய. இது உனக்கு முத பிரசவமாயா? இல்ல முத பிரசவமா? 8வது பிரசவம்
எட்டாவது பிரசவமா? இவன் என்கிட்ட முதல் பிரசவம் இல்ல சொன்னான். ஏண்டா
சொல்லியிருப்பான். அங்க பாரு, அங்க நிக்கிற அத்தனையும் இவன் குழந்தைங்க. சிவன்கரி இருக்கே 5 அடுக்கு தானையா, இவனுக்கு 7 அடுக்கு. போதாதுக்கு 8வது பிரசவம் வேற.
யோ, நீ ஒரு மனுஷன் தானா? நீங்க எல்லாம் நினைச்சு படுக்க வச்சு தாண்டுனாவே உங்களுக்கு குழந்தை பிறந்துருமா? இவனு இருக்கானே.
கல்யாணமாகி இத்தனை வருஷமாச்சு, நானும் என் பொண்டாட்டியும் ஏறாத மலை இல்ல, போகாத கோவில் இல்ல, உன்னையும் காணும். என்ன இவன் தலை நீ கருகிறேன் இருக்கு? அந்த மர்மத்தை கலக்கியே பாத்துறேன்.
ஐயோ, என் தலைமுடியை களைச்சிடாதீங்க. ஐயோ, எப்படிங்க களைச்சிடாதீங்க. ஐயோ
டை அடிச்சிருக்கியா போன வருஷம் இந்த ஆஸ்பத்திரியுடைய சொந்த செலவுல.
அதையெல்லாம் நீ படிக்கிறதே இல்லையா?
உனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு.
அவ என் பொண்டாட்டிடா. டேய்
ராஜேஸ்வரி,
குழந்தைய கொஞ்சங்க.
என்னம்மா
ஹாஸ்பிடலுக்கு வரும்போது டை அடிச்சிட்டு வரணும்னு எத்தனை வாட்டி சொல்லிருக்க?
அந்த வாட்ச்மேன் தான் களைச்சு விட்டான்.
அச்சோ,
இந்த உனக்கு ஐ சிச்சி சிச்சி.
இனிமே இந்த ஹாஸ்பிடல் வேண்டாங்க, ரொம்ப மோசம்.
சரி ராஜேஸ்வரி, உனக்கு பிடிக்கலன்னா அடுத்த புருஷன் வேற ஹாஸ்பிட்டலுக்கு போயிருவான்.
மேடம் மேடம்,
என்ன
நோவுக்கு ஸ்பெல்லிங் சொல்ல முடியுமா?
இங்கிலீஷ்ல ரெண்டு நோ இருக்கு, எந்த நோக்கு ஸ்பெல்லிங் வேணும்?
இங்கிலீஷ்ல ரெண்டு நோ இருக்கா? எனக்கு எங்க தமிழ் வாத்தியார் சொல்லியே கொடுக்கலையே. இந்த ரெண்டு நோ சொன்னீங்களே, இதுல எந்தெந்த நோன்னு சொல்ல முடியுமா?
KNOW ஒரு நோ, NO ஒரு நோ.
NO நோன்னு சொன்னீங்களே, அதுக்கு ஸ்பெல்லிங் கேட்டேன்.
அதுக்கு அதான் என் ஸ்பெல்லிங். ஏன் என் உயிர் இப்படி எடுக்கிற?
இப்ப புரியுதா? இப்ப புரியுதா நான் ஏன் உங்க உயிர் எடுக்கணும்னு?
புரியலையே.
உங்களுக்கு புரியாது, புரியவே புரியாது. எனக்கு புரியும். ஏன்னா நான் உங்களை காதலிக்கிறேன், நான் உங்களை நேசிக்கிறேன், ஐ மீன் லவ் பண்றேன்.
லவ் பண்றீங்களா? அப்ப வாங்க, கொஞ்சம் கூட வாங்க.
நீங்க கூப்பிட்டு நான் வரலன்னா அது டேமேஜ் ஆயிருமே.
வாங்க வாங்க.
வர்றேன், வந்துதான் போச்சு.
சார், இந்த ஆளு
என்னம்மா?
வணக்கம் சார்.
ஓ என்னம்மா?
என்கிட்ட வந்து என்னென்னமோ பேசுறான் சார், கொஞ்சம் என்னன்னு கேளுங்க.
யோ, நீ வேலை பாக்குறதோ பக்கத்து ஆபீஸ், தினம் எங்க ஆபீஸ்ல வேலை செய்யற பொண்ணை ஏன் இப்படி வந்து தொந்தரவு பண்ற?
எனக்கும் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அதனாலதான் கேக்குறேன், உங்க ஆபீஸ்ல ஒரு வேலை போட்டு கொடுங்க.
என்னது
வேலை வேலை இல்ல இல்ல, நீங்க கொடுக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எங்க தெய்வீக காதல் நீங்க பிரிக்க பாக்குறீங்க.
ஏமா, அவன் தான் தெய்வீகம் அது இதுங்கிறானே, அவனுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்துட வேண்டியதானே?
Thanks.
உருளைக்கிழங்காட்டம் ஒரு உருவம், இத்த எப்படி சார் கட்டிக்கிறது?
ஆமாமா, நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். இவன் எப்படி கடிக்கிறது?
ஏன் சார் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்களா? இப்ப சொல்ற கேட்டுக்கோங்க. திஸ் கேல கல்யாணம் பண்ணிக்கிட்டு திஸ் ஆபீஸ்ல திஸ் டேபிள்ல ஒன்னா உட்காந்து டைப் அடிக்கல, என் பேர் மன்மதன் இல்ல செலன்.
ஹலோ, பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல், உடனே வந்தா உடனே ஓட்டிட்டு போயிடலாம்.
வேலையை பாருங்கய்யா.
அம்மா அம்மா அம்மா, டேய் என்னடா சும்மா லொம்மா லொம்மான்னு? கையில கரண்ட் இருக்கு, வச்சு ஏத்துருவேன். ஏய் சாப்பிடுறீ.
ஐயோ அம்மா, என் தோசை எடுக்கிறான்.
ஐயோ சும்மா இருங்கடா. முதல்ல எனக்கு வேணும், அவனுக்கு போட்டதுக்கு அப்புறம் தான் உனக்கு.
இந்தா.
ஐயோ, எனக்கு பிஞ்ச தோசை வேணாம், எனக்கு முழு தோசை தான் வேணும்.
டேய், எடுக்கும் போது பிஞ்சு போச்சுடா, என்ன பண்ணுவேன்?
எனக்கு பிஞ்ச தோசை வேணும்.
ஏய், இங்க என்னடி சத்தம்?
தோசை எடுக்கும் போது இப்படி பிஞ்சு போச்சு. பிஞ்ச தோசை உனக்கு வேண்டாமா?
என்னடா?
எல்லாருக்கும் முழு தோசை போட்டாங்க, எனக்கு மட்டும் பிஞ்ச தோசை போடுறாங்க. எனக்கு பிஞ்ச தோசை வேணாம்.
ஏய், அதுவும் தோசை தான்டா.
அது எனக்கு தெரியும், எனக்கு முழு தோசை தான் வேணும், பிஞ்ச தோசை வேணாம்.
அந்த தோசை இப்படி குடுறி. ஐயோ எப்பா எப்பா, அறிவு கட்டவளே, 8 குழந்தைய பெத்துட்ட இன்னும் தோசை சுட தெரியல. முண்டம் குடுறி. அம்மா கண்டரம்ல இருக்குது. சாப்பிடுறா. ஏய், இன்னொரு தோசையை போடுரு மாப்பிள. மாப்பிள, பிஞ்ச தோசை வேணான்னு சொல்லிட்டீங்க, அந்த தோசையை போடுறி. பிஞ்ச தோசை வேண்டான்னு சொன்னேன்ல, இந்த தோசையை பிக்காம அப்படியே திங்கணும். என்னடா, ஒரு கூடம் தண்ணி ஊத்தி ஒரு பூ பூத்ததான்,
ஒரு குடம் தண்ணி ஊத்தி ஒரு பூ பூத்துதான்.
ரெண்டு கூடம் தண்ணி ஊத்தி ரெண்டு பூ.
போதும் போதும் போதும், திருஷ்டி சுத்தணும், சும்மா இருங்க. எல்லாம் நேரா உட்காருங்க. துப்புங்க.
இந்த வீட்டுல இந்நேரத்துல யார் பாட்டு கேக்குறது?
நான் தான்டா.
பொழைக்கிற வீட்டுல கேக்குற பாட்டா இது?
ஏன் கேட்டா என்ன?
ஏற்கனவே நீங்க பாட்டு கேட்டதுனால பாருங்க, நாங்க படுக்க இடம் இல்லாம அவஸ்தைப்படுறோம். மறுபடியும் நீங்க பாட்டு கேட்டீங்கன்னா நாங்க எல்லாரும் பக்கத்து வீட்டுல போய் படுத்துக்க வேண்டியதுதான். இவங்களால ராத்திரியில எனக்கு தூக்கமே வருது இல்லப்பா. ஆமா, அது என்ன பாட்டு?
வேணும்னா ஒரு தடவை பாடி காட்டட்டுமா?
கொலை விழுந்துரும்.
ஆமாமா, பூ வாங்கிட்டு போங்கம்மா.
2 முழம் கொடு.
ஐயா வாங்க ஐயா, ஒரு ரூபாய்க்கு 2 முழம் தரேன்.
ஓ பூ. இந்த செருப்பை பாத்துக்க, நான் வந்துடுறேன்.
என்ன சுத்தி சுத்தி வரான்?
பூ வாங்கிட்டு வந்தீங்களே, என்ன அம்மனுக்கா?
இல்ல, அனுமா இருக்கு.
நெல்.
நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு பிறகு செல்.
என்னையா?
என்ன பார்த்து அனுமார்னு சொன்ன?
ஆமா ஆமா ஆமா.
நல்ல யோசிச்சு சொல், என்ன நேரா பார்த்து சொல்.
நேர்ல என்ன, சைட்ல பார்த்தாலே அனுமார் தான்.
ஓ my God, என்ன பார்த்தா அனுமார்னு சொல்லிட்டு போற? நான் ஒரு ஸ்ரீராமச்சந்திர நாயி, உன் கழுத்துல தாலிய கட்டல, என் பேரு மன்மத இல்ல. எம்மா விரலு போச்சே. ஆஞ்சநேயா. என்ன அப்பனே ஆஞ்சநேயா, ஆப்டால் அந்த ரதி பொண்ணு என்ன பார்த்து அனுமார்னு சொல்லிட்டா. உன்னை சொன்னா என்ன, என்ன சொன்னா என்ன? உனக்கு கொஞ்சமாவது ரோசம் இருக்கா? ரோசம் இருந்தா உன் பக்தனை இப்படி எல்லாம் சோதிப்பியா?
டேய், சோதிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல சொரியறத நிறுத்துறா.
யாரு ஆஞ்சநேயரா பேசுறது?
ஆமாண்டா,
என்ன மரியாதை இல்ல.
உனக்கெல்லாம் மரியாதை கொடுக்க முடியுமா? என்ன பிரச்சனை சொல்லு.
அது ஒண்ணு இல்ல ஆஞ்சநேயா, நான் ஒரு பொண்ணை மானசீகமா லவ் பண்றேன். நீ தான் எங்க தெய்வீக காதலை நிறைவேற்றி வைக்கணும்.
பெரிய ஸ்ரீராமச்சந்திரன் நீ, அவ பெரிய சீதா பிராட்டி. உங்களுக்காக பல கடலை கடந்து அந்த சஞ்சீவி மலையை போய் நான் தூக்கிட்டு வர்றேன்.
ஏன் உன் பக்தனுக்காக இதை கூட செய்யக்கூடாதா?
டேய், ஒன்னா நீ இந்த கோயில் இரு, இல்லைன்னா நான் இந்த கோயில் இருக்கேன். ரெண்டு பேரும் ஒரே கோயில் இருந்தோம்னா சரிப்பட்டு வராது.
You two Anjaneya, நீயுமா என்னை கிண்டல் பண்ற? இப்ப சொல்ற கேட்டுக்க, சேலஞ்சு பண்றேன். இதே சன்னிதானத்துல அந்த பொண்ணு கழுத்துல நான் தாலி கட்டல, என் பேரு எம்மா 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 ஓடிடுறேன். ஐயோ ஐயோ ஐயோ, அந்த ரதி பொண்ணு வராள. முதல்ல அனுமார்னு சொன்னா, இந்த குணத்தோட பார்த்தா பெரிய அனுமார்னு சொல்லுவா. ஐயோ பின்னாடியே வராள.
ஆஞ்சநேயா, உன்ன மாதிரியே ஒருத்தன் என்ன சுத்தி சுத்தி வரான். எக்காரத்தை கொண்டும் நான் அவன் கையில மட்டும் சிக்கவே கூடாது. அதுக்காக தான் நான் உனக்கு வெண்ணெயை சாத்த போறேன். ஆஞ்சநேயா, இந்த கற்பூரத்தம் கையில கொளுத்தி வேண்டிக்கிறேன். என்ன இது சோதனையா இருக்கு ஆஞ்சநேயா? ஐயோ, ஆஞ்சநேயரே காணோமே. அப்படின்னா நான் என்ன பாக்கியம் செய்தவ? சாட்சாத் அந்த ஆஞ்சநேயரே எனக்கு காட்சி அளிச்சிருக்காரு. ஆஞ்சநேயா, போகும்போது அந்த நெருப்பட்டியை கொண்டு போயிட்டாரு. அதை நினைச்சாதான் ரொம்ப வருத்தமா இருக்கு.
ஏய், உங்க அக்கா எங்க?
அக்கா கோயிலுக்கு போயிருக்காமா.
1 2 3 4 5 6 7. இன்னொன்னு அதானே பார்த்தேன், பயந்தே போயிட்டேன். எங்க இப்படி ஊஞ்சல்ல உட்கார்ந்து ஆடிட்டு இருக்கீங்களே, இதுங்களை கொஞ்சம் பாத்துக்கங்க, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
அடியே, ஃபைல பாக்கணும்.
அப்படியே இந்த பயல்களையும் கொஞ்சம் பாத்துக்கங்க.
அம்மா அம்மா.
டேய், யாராவது என் பின்னாடி வந்தீங்க கொன்னுடுவேன்.
நீங்க எல்லாம் ஆம்பளைங்க தானே, ஒரு பொம்பளை சொன்னா கேக்குறதா? எந்திரிச்சு போங்களேன்டா.
அப்பா அப்பா,
யாரா நீ?
பெத்தப்ப மகனை பார்த்து கேட்கற கேள்வி அது.
பெத்த அப்பனா?
என்ன அப்படி பாக்குற?
நீ என் மக மாதிரி தெரியலையே.
1 2 பேர் தெரிஞ்சுன்னா தெரியும், பெத்தது 8.
ஆமா, நீ அம்மா கூட வெளியே போல?
போல. நான் இந்த கிழிஞ்ச டவுசர் போட்டுக்கின்னு நான் எப்படி போறது? வேற ஒரு டவுசரும் சட்டையும் எடுத்துட்டா நான் போட்டுன்னு போறேன். இதெல்லாம் அப்புறமேல எழுதிக்கோ. எனக்கு முதல் டவுசரும் சட்டையும் எடுத்துட்டா.
எடுத்துட்டு வரேன்டா, இங்கே.
இன்னும் 2 பிஸ்கெட் இதுல வைக்கிறது இல்லையா? டவுசர் ஷர்ட் கொண்டு வந்தியா? நான் அந்த ரூம்ல போய் துணி மாதிரி வந்துடுறேன். அதுக்குள்ள நீ சாப்பாடு எடுத்து. என்ன நான் சொல்றது காலைல உழுதா? என்ன சாப்பாடு எடுத்து வச்சியா?
வரேன்.
அம்மா உன்கிட்ட சொல்லி 5 ரூபாய் பணம் வாங்கிட்டு வர சொல்லிச்சு. அதை உன் கையிலே வச்சிருந்தீங்கன்னா என் கைக்கு வராது. எப்போ?
ஏண்டா, சாப்பிட்ட விசுவாசத்துக்காக சொல்றேன், சத்தியமா நீ என் மகன் தானா?
நான் உன் மகன் தான், நான் உன் மகன் தான், நான் உன் மகன் தான். இதத்தான் போயிட்டு வரட்டுமா? டாட்டா.
டாட்டா சொல்லிட்டு போறான்.
எங்க அருக்காணி பையன் இங்கேயே வந்துட்டு போறான்?
அருக்காணி மகனா? அப்போ அவன் நம்ம பையன் இல்லையா?
இல்லையே.
ராஜேஸ்வரி, புருஷங்கிற ஸ்தானத்துல இருந்து சொல்றேன், நம்ம குழந்தைங்க எனக்கு அடையாளம் தெரியணும்னா நாளைக்கு காலையில சூரிய உதயம் ஆரம்பிக்கிறதுக்குள்ள இவங்களுக்கெல்லாம் கால்ல சூடு போடுறேன்.
என்னையா உடம்பு எங்கயா உடம்பு?
உடம்புக்கு முடியலீங்க.
ஓஹோ, இதத்தான் உடம்புன்னு சொன்னியா? ஏயா இந்த உடம்ப குணப்படுத்தி நீ என்னையா பண்ண போற?
நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்.
யோ, இதுக்கெல்லாம் உடற்பயிற்சி நிலையம்னு ஒண்ணு இருக்கு, அங்க போயா.
அவங்க தான் உங்களை பார்க்க சொன்னாங்க.
சரி சரி, என்ன பண்ணுது?
காலையில 6ல இருந்து 8 மணி வரைக்கும் கால் வலிங்க, 8ல இருந்து 10 மணி வரைக்கும் மூட்டு வலிங்க, 10ல இருந்து 12 மணிக்கு இடுப்பு வலிங்க, 12ல இருந்து 2 மணிக்கு மாறு வலிங்க, 2ல இருந்து 4 மணிக்கு.
சரி. யோ நிறுத்தியா? ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துக்கு மேல இல்லாம போச்சு. இல்லைன்னா 2-3 நாளைக்கு இந்த வியாதியா சொல்லிட்டு இருப்பியோ? பேர் என்ன?
ஆரோக்கியசாமி
10. இவ்வளவு வியாதிகளை உடம்புல வச்சிருக்கிய, உனக்கு எதுக்கியா ஆரோக்கியசாமின்னு பேர் வச்சாங்க?
கூப்பிடுறதுக்கு தான். பேர் இல்லைன்னா கூப்பிட முடியாது இல்லைங்களா?
பார்த்தேன். இந்த மருந்தை ஒரு வேளைக்கு சாப்பிடு. இன்னொன்னு எழுதி தரேன், அதையும் சாப்பிடு.
சீக்கிரம் எழுதி கொடுங்க, வயிற்று பசிக்குது.
யோ, எங்க அந்த பேப்பரு?
நீங்க ஒரு வேளைக்கு சாப்பிட சொன்னீங்க, சாப்பிட்டுட்டேன்.
ஐயோ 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 ஐயோ, இப்ப ஸ்பெல்லிங் வேற மறந்து போச்சியா?
ஆரோக்கியசாமிக்கு ஏற ஆரம்பிக்குங்க.
ஐயோ, மருந்து ஸ்பெல்லிங் சொல்றேன்யா. பரவாயில்ல, உனக்கு தானே, எதா இருந்தா என்ன? A B C D X Y Z.
ஏங்க, எதுக்கு உடம்பு ஒரு தடவை எக்ஸ்ரே எடுத்து பார்த்தலாமா?
எக்ஸ்ரேயா? உனக்கு எக்ஸ்ரே எல்லாம் தேவையில்லையா? டார்ச் லைட் அடிச்சு பார்த்தாலே உள்ள இருக்குது எல்லாம் தெரியும். போயா. நெக்ஸ்ட்.
Doctor, doctor, doctor.
யோ, டாக்டர் இங்க இருக்கேன், வா அப்படி.
ஓஹோ, நீங்க தான் டாக்டரா? ஆமா, இங்க உட்கார்ந்து என்ன பண்றீங்க?
அது அப்புறமா சொல்றேன். என்ன உடம்புக்கு?
உடம்புக்கு ஒண்ணும் இல்ல டாக்டர்.
யோ எந்திரியா, அங்க 4-5 பேஷண்ட் காத்துட்டு இருக்காங்க, இங்க வந்து ஒண்ணு இல்லைன்னு சொல்ற. உன் மனசுல என்னதான் நினைச்சிருக்க?
உடம்புக்கு ஒண்ணும் இல்ல டாக்டர், கால்ல தான்.
காலையா? ஏயா, காலை தனியா மணிப்பர்ஸ்ல மடிச்சு வச்சா எடுத்துட்டு வரீங்க? உடம்புல ஒரு பாகம் தானையா, என்னன்னு சொல்லி தொலையா.
கால்ல ஒண்ணும் இல்ல டாக்டர், விரல்ல தான்.
ஐயோ, விரல்ல தான் என்னன்னு சொல்லி தொலையா.
விரல்ல ஒண்ணும் இல்ல டாக்டர், ஆறாவது விரல்ல ஒரு சின்ன மிஸ்டேக்.
ஆறாவது விரல், ஆறாவது விரல் தான் எங்க காட்டு? உன்னை உதைக்கவா சொன்னாங்க? விரல் தானே காட்ட சொன்னாங்க. 1 2 3 4 5 5. ஏயா 5 தானே இருக்கு?
5 விரல் இதோட முடிஞ்சு போச்சுங்களா? ஆறாவது விரல் இங்க இருந்து ஆரம்பமாகுது.
ஆ, <laughs>
என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா?
Success, very success, very good, very good.
கை இங்க இருக்கு.
சாரி. யோ, உன்ன மாதிரி ஆளைத்தான் நான் ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கிறேன். இந்த காலோட இந்த விரலோட என் கூட வா. சாரி, பை the by, உங்க ஃபாதர் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு சொல்ல முடியுமா?
எங்க அப்பா யானை பகனா இருக்காரு.
யானை பாக்கணும். யோ, உன்னை கூட்டிட்டு போக முடியாதியா, இழுத்துக்கிட்டு தான் போக முடியும். கமான். இந்த ஊர்ல ஒரு அயோக்கியன் இருக்கான். அவன் பேரு கரவேக சுரவேக வெங்கல தொண்ட வெங்கடாஜல பாகவதர்.
இந்த பேரை நான் எங்கேயே கேள்விப்பட்டிருக்கனே.
அவனுக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அவ பேரு ரதி.
ரதியா? ரதி விதியின் தருவத்திலே விளையாட வேண்டும். அவ எங்க ஆபீஸ்ல வேலை செய்யறா. அவளை கட்டிக்க போறதா நான் சபதம் போட்டிருக்கேன்.
முடியாது.
ஏன்?
அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா அவங்க அப்பா ஒரு போட்டி வச்சிருக்கான்.
என்ன போட்டி?
அவங்க அப்பா இது வரைக்கும் கேட்காத பாடலை யார் பாடுறானோ அவனுக்கு தான் கட்டி கொடுப்பான். அப்படி இல்ல அவன்கிட்ட கொத்தடிமையா இருந்து அவன் சொல்றதெல்லாம் கேட்டாகணும். இப்படித்தான் ஏமாவனும் போட்டியில தோத்து போய் கழுதைகிட்ட பாலை கறந்துட்டு கதையை சொல்லிட்டு இருக்கான்.
ஏயா, உன்னாலதான் எங்க அப்பா வச்ச போட்டியில ஜெயிக்க முடியல, அப்புறம் என்ன வளவளன்னு பேச்சு?
என்னம்மா?
ஐயோ, நீ எப்ப இந்த கழுத பால கறக்கிறது, நான் எப்ப குளிச்சு அழகாறது, எத்தனை மணிக்கே ஆபீஸ் போறது?
கொத்தடிமை, கொத்தடிமை.
எஸ் எஸ்,
என் தோள்கள் தினவெடுக்கின்றன, என் மீசை துடிக்கிறது.
வெரி குட். போய் சொல்லாது,
ஏன்
உனக்கு தான் மீசே இல்லையே.
கண்டுபிடித்து விட்டீர்கள்? ஹலோ பெரியப்பா.
பெரியப்பாவா?
ஆமா, அண்ணனை மீட்டு தர வேண்டியது என் பொறுப்பு. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. நாளை காலை 10 மணிக்கு அண்ணன் எருமையோட வீட்டுல இருப்பான். வரட்டுமா?
அப்பா, அப்பா, எங்க ஆபீஸ்ல மன்மதன் ஒரு ஆள் வேலை பாக்குறான்னு சொன்னேன்லப்பா.
ஆமா, அவனுக்கு என்னப்பா?
அவனுக்கு ஒண்ணும் இல்ல, என்னத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு ஒத்த கால நிக்கிறான்ப்பா. என்கிட்டயே சபதம் வேற பண்றான்ப்பா. அப்பா என்னையே சுத்தி சுத்தி வரான்ப்பா.
சுத்தி சுத்தி வந்தா ஆயிடுமா? ஏமா, போட்டின்னு ஒண்ணு இருக்கு, அது அவனுக்கு தெரியுமில்ல?
அட ஆமா, அப்படி ஒண்ணு இருக்குல்ல. ஐயோ வரான்ப்பா.
இவன் தான் மன்மதனா?
அப்படித்தான் ஆபீஸ் ரெஜிஸ்டர்ல கையெழுத்து போடுறான்.
ஓ, நீதான் மன்மதனோ?
ஆமா, நீங்க தான் ரதியோட அப்பாவா?
ஆமா, என் பொண்ணு ஆபீஸ்ல வச்சு கலாட்டா பண்ணது இல்லாம வீடு தேடி வந்திருக்கிற. என் பொண்ணை நீ கட்டிக்கணும்னா இந்த கரவேக சுரவேக வெங்கல தொண்டை வெங்கடாச்சல பாகவதர் ஒரு போட்டி வைப்பார். அதுல நீ ஜெயிக்கணும். அதுக்கு பிறகுதான் என் பொண்ணை கட்டிக்க முடியும்.
என்ன தைரியம் இருந்தா உங்க அப்பாட்ட என்ன பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணுவ? அந்த ஆளு வைக்கிற போட்டியில உங்க அப்பன் தான்.
எந்த ஆளு?
ஒருவேளை அந்த ஆளு வைக்கிற போட்டியில நான் ஜெயிச்சு நான் உனக்கு புருஷனாயிட்டா உன் புருஷனோட மானம், மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், எக்ஸெட்ரா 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 இதெல்லாம் யோசனை பண்ணி பாத்தியா?
ஐயோ
ஏன் பொண்ணு இருக்காட யோசனை பண்ணி பார்க்கணும். இந்த கரவேக சுரவேக வெங்கல தொண்டை
போட்டி என்னன்னு சொல்லு.
கவனமா கேட்டுக்கோ. இது வரைக்கும் நான் கேட்காத பாட்டை நீ பாடணும்.
கேட்காத பாட்டா?
ஆமா, டிராமாவிலேயோ சினிமாவிலேயோ சங்கீத மேடைகள்லயோ எங்கேயுமே நான் கேட்காத பாட்டை, கேட்கவே கேட்காத பாட்டை நீ பாடணும். இல்ல எருமையை கழுவணும்.
எருமையை கழுவணுமா? தீப்பெட்டி இருக்கா?
அப்பா என்ன பார்த்து தீப்பெட்டி கேக்குறான்ப்பா.
என்ன தைரியம் இருந்தா என் பொண்ணுகிட்ட தீப்பிடி கேட்ப? அது என்ன பீடி குடிக்கிற நான் சுருட்டு குடிக்கிற ஆளு. இந்தாடா. என்ன செஞ்ச?
பாடி ரொம்ப நாளாச்சு, தொண்டை இலக்கிக்கிறேன்.
எப்படி இழக்கினாலும் நான் கேட்காத பாட்டை உன்னால பாட முடியாது.
நீங்க கேட்காத பாட்டு, நீங்க கேட்காத பாட்டு, நீ கேட்காத பாட்டு, பாட்டி நீ ஓ கேட்டுக்கிட்டு இருக்கியா தாத்தான்? ஓ சாரி. இந்த உலகமே கேட்காத பாட்டு, இந்த நாடே கேட்காத பாட்டு, ஏன் சுருக்கமா சொல்ல போனா நானே கேட்காத பாட்டு. இந்த புடி. எப்படி
என்ன செஞ்ச?
பாடுனே?
பாடுனியா?
ஆனா கேட்கவே இல்லையே.
உங்க அப்பாவோட போட்டி என்ன?
இது வரைக்கும் அவர் கேட்காத பாட்டை உங்களை பாட சொன்னாரு.
உங்களுக்கு அடிச்சா?
கேட்கலையே.
உனக்கு அடிச்சா?
கேட்கலையே.
உனக்கு அடிச்சா?
கேட்கலையே.
இதுதான் கேட்காத பாட்டு.
அப்பா இவ்ளோ பெரிய புத்திசாலியா இருப்பாருன்னு நினைக்கவே இல்லப்பா.
மாப்பிள, எனக்கு கூட கேட்காத பாட்டை எவ்வளவு அருமையா அமைதியா பாண்டீங்க. இந்த கரவேக சுரவேக வெண்கல தொண்டை வெங்கடாச்சல பாகவதர்.
அப்ப நம்ம டைப் அடிக்க போலாமா?
ஏய் உட்கார, சீக்கிரமா குளிச்சாதான் எல்லாரையும் பிக்னிக் கூட்டு போக முடியும்.
அதுக்காக ஏன் பையன் மூஞ்சில இவ்வளவு சீயக்கா தேய்க்கிற?
ஏய் அறிவு இருக்காடி, சீவக்காய போடுற.
ஐயோ எப்பா, என்னையும் கொஞ்சம் தேய்ச்சி விடுப்பா, நீங்க தேய்ச்சிக்கிறது அப்புறம்.
என்ன சுடுது? உப்பு கறிக்கிறா. ஏண்டா பெத்த அப்ப மேலே ஒண்ணு குத்தலாமாடா?
சுமாரா அவனவனுக்கு எண்ணெய் தேய்ச்சிட்டு கண்ணேறிது, சீக்கிரம் போய் பாடுறா.
டேய் உனக்கு ரெடி சிரிப்பு பாத்தியாடா? பெத்த அப்பனே போடாங்கிறான்.
உனக்கு அப்படிதான் வேணும்.
ஐயோ டேய், ஏய் பிச்சிடாதீங்கடா. மேனேஜர் கிட்ட இருந்து கெஞ்சி கூத்தாடி வாங்கிட்டு வந்திருக்காரு. அடச்சி கை எடுங்கடா. முதல்ல எல்லாம் சரியா இருக்குதானே என்ன பாத்துக்கங்க.
ஏய் குழந்தை ஜாக்கிரதையா பாத்துக்கடி. டேய் பாத்தீங்களாடா?
ஏங்க ஏன் இந்த ஆள் இப்படி அசையாம நிக்கிறாரு?
அது ஒண்ணுமில்ல, இவனை சிரிக்க வச்சா 1000 ரூபாய்க்கு 2000 ரூபாய் தராங்களாம்.
சிரிக்கலன்னா ஐயோ வந்துருங்க போயில வாங்க.
நம்ம 1000 ரூபாய் போச்சு. இந்தா ஆளு குடுப்பிடி.
வாங்கிக்கங்க. குடி.
உமா குழந்தைங்க
அது அங்க படுக்க வச்சிருக்கேன்ப்பா.
நானோ பரதேசி, கால்கள் நடக்க முடியவில்லை, வயசாச்சி. பாப்பா, என்னருமை குழந்தைகளே, பிக்னிக்கு வந்தீங்களா? இவங்க யாரு? உங்க டீச்சர் அம்மாவா?
யாருங்க அது?
டீச்சரா?
இவர் உங்க ஹெட் மாஸ்டரா?
யோ கண்ணாடி போட்டுருக்குள்ள ஹெட் மாஸ்டர். இவளை பார்த்தா உனக்கு டீச்சர் மாதிரி தெரியுதா? நான் இவனும் பையன், இதுக்கெல்லாம் என் குழந்தைங்க மொத்தம் 8. நீயும் ஆண்டி பண்ற, அப்புறம் என்ன பீச் வண்டி கிடக்கு?
தம்பி, எல்லாமே பிளாக் ஃபேஷன் தம்பி.
என்னது?
பிளாஷ்பேக் நினைக்கிறேன்.
ஓஹோ
தம்பி, இந்த கடற்கரையில தான் என் காதல் ஆரம்பமாச்சு. எல்லாமே முடிஞ்சு போச்சு. அவளுடைய நினைவாத்தான் நான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். எல்லாமே மலரும் நினைவுகள் தம்பி, மலரும் நினைவுகள். தெரிஞ்சுக்கலாம்னு தான் கேட்கிறேன். இந்த 8 குழந்தைகளை வச்சுக்கிட்டு நீ எப்படியப்பா சந்தோஷமா இருக்கிற?
பழைய பாக்கி 92 ரூபா 50 காசு. இதுல சேர்த்து எழுதிட்டு இன்னொரு பாட்டில் சாராயம் கொடுறா.
முதல்ல பழைய பாக்கிய கூட, அப்புறம் சாராயம் தர்றேன்.
டேய், இதுல சேர்த்து எழுதிட்டு ஒரு பாட்டில் கொடுறா.
முதல்ல எழுதி வச்சுக்கோம்ப, அப்புறம் எழுதுனதே வச்சுக்கோம்ப. இதே வேலையா போச்சு உனக்கு. சாராயம் கிடையாது போயா.
டேய், பெரிய தம்பி பயிலான்னு கேட்கிறேன், கொடுக்கறியா இல்லையா?
முடியாதியா?
டேய், பெரிய தம்பி பயிலானுக்கு சாராயம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த ஏரியாவுல கடை நடத்திருவீங்களாடா? டேய், நடத்திருவீங்களா?
வாங்க. கிண்டலா பண்ற?
நான் என்ன சொல்லி போட்டேன்? சாராயம் கேட்டேன், இல்லைன்னு சொல்ல வேண்டியதானா? அதுக்கான பாட்டில் எடுத்துட்டு அடிக்க வாரேன். ஏய்யா பெரிய தம்பி பயில்வான பாட்டில் எடுத்துக்கிட்டு இந்த ஆள் அடிக்க வாரேன். இந்த நியாயத்தை கேட்கறதுக்கு இங்க யாருமே இல்லையா?
ரம்பா,
அண்ணே.
யாரு என்னையா கூப்பிட்ட? இத வார என்ன சாமி?
நான் இது வரைக்கும் சாராயம் குடிச்ச பழக்கம் இல்ல. சாராயத்தை ஊத்திட்டு சோடா ஊத்தணுங்களா? சோடாவை ஊத்துறதுக்கு அப்புறம் சாராயத்தை ஊத்தணுங்களா?
இந்த சனியன் எதுக்கு? ஏய், இவன்லாம் ஒரு குடிகாரன். பள்ளிக்கு வர்றா. பதனமா கேளு கண்ணு. தமிழார் எடுத்து இப்படி வைக்கணும். வச்சு போட்டு இதை எடுத்து கட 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 கடன்னு ஊத்துவணும். ஊத்தி போட்டு இதை எடுத்து மட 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 மடன்னு ஊத்தணும். ஊத்தி போட்டு முடக்கு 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 முடக்குன்னு குடிக்கணும். தம்பி தப்பு பண்ணி போட்டனப்பா, தப்பு பண்ணி போட்டனப்பா,
என்னண்ணே?
தப்பு பண்ணிட்டேன் தம்பி, தப்பு பண்ணிட்டேன். இப்ப நான் என்ன பண்ணுனேன்?
சாராயத்தை ஊத்திட்டு சோடாவை ஊத்துனீங்க.
அப்படி அல்லப்பா, அங்கதானப்பா தப்பு பண்ணி போட்டேன். அப்படி அல்ல தம்பி, அப்படி அல்ல.
என்னண்ணே?
சொல்றேன் கேளு. இதை எடுத்து இப்படி கட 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 கடன்னு ஊத்தோணும். ஊத்திட்டியா? அதுக்கப்புறம் இதை எடுத்து மட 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 மடன்னு ஊத்தோணும். ஊத்தி போட்டு முடக்கு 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 முடக்குன்னு இப்படி குடிக்கணுமாப்பா. குடிகாரர்களுக்கே கேவலம் தம்பி. மொத மொதன்னு குடிக்க வந்த உனக்கு கத்து கொடுக்காத பாவத்துக்கு ஆளாயிட்ட தம்பி. தம்பி இது ரெண்டையும் இப்படி எடுத்து கட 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 கடன்னு ஊத்திட்டு தம்பி இப்படி எடுத்து
இப்படி முடக்கு முடக்குன்னு குடிக்கணும்.
ஏன் தம்பி இன்னொரு தரக்கா சொல்லி தட்டா? கூப்பிட்டியா கண்ணு?
போடா.